இறந்தவர்கள் உங்களுடன் சேர்ந்து சாப்பிடுவது போல் கனவு கண்டால் செல்வமும் புகழும் சேரும். இறந்தவர்களோடு நீங்களே பேசுவது போல் கனவு வந்தால் நல்ல பெயர் ஏற்பட போகிறது என்றுதான் அர்த்தம். இறந்து போன அம்மா கனவில் வந்தால் குடும்பத்தில் பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்ற அர்த்தம். இறந்து போன பெற்றோர்களே கனவில் வந்தால் உங்களுக்கு வரப்போகும் ஆபத்தை சுட்டிக்காட்டி எச்சரிப்பதற்காக வந்தார்கள் என்றுதான் பொருள். ஆனால் இறந்தவர்கள் கனவில் வந்து அழுவது போல் கனவு கண்டால் அது நல்லதல்ல. அன்றைய தினம் காலையிலேயே குளித்து கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துவிட வேண்டும். கனவில் வந்து அழுவது போல் கனவு கண்டால் நல்லதல்ல. கோவிலில் அர்ச்சனை செய்வது மிகவும் நல்லது. இறந்தவர்கள் ஆசீர்வதிப்பது போல் கனவு வந்தால் அனைத்தும் நன்மைக்கே என்று அர்த்தம். உங்கள் வீட்டில் அவர்கள் தூங்குவதைப் போல் கனவு கண்டால் மிகப்பெரிய கண்டத்திலிருந்து தப்பித்து விடுவீர்கள். இறந்தவர்கள் உங்களிடம் பேசினால் நெருக்கடி நேரத்தில் உங்களுக்கு யாராவது உதவுவார்கள் என்றுதான் அர்த்தம்.